ஏண்டி டெய்லி அரிசியை போடுற, நீ என்ன பிச்சைக்காரியா?
யாருடி பிச்சைக்காரி? நான் நினைச்சேன்னா உங்களுக்கு டெய்லி விதவிதமா தீவனம் போடுவேன்.
அப்ப போட வேண்டியதானே?
நான் தான் நினைக்கவே இல்லையே.
குந்தாணி சக்கரம் சோழண்டி. எங்க ஓனரே உன் பொண்டாட்டிய காணோம்?
அவளை பத்தி உனக்கு தெரியாதா? கோவம் வந்தா உடனே அம்மா வீட்டுக்கு போயிடுவா.
அப்ப நீ என்ன பண்ணுவ?
ஆ, அவளுக்கு கோவம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
பரவாயில்ல ஓனரே, நீ கொடுத்து வச்சவன். அவன் கொடுத்து வச்சவன் தான். நைட்டு உன் கொழுப்ப குறைச்சு போற வாடா.
எங்க ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க. என்னைய கல்யாணம் பண்றதுக்கு நீங்க எத்தனை பொய்ங்க சொன்னீங்க?
ஒரே பொய் தான் சொன்னேன்.
என்ன பொய்ங்க?
உன்னை பிடிச்சிருக்குன்னு தான்.
போன வாரம் எங்க அண்ணன் கிட்ட கேட்டேன், என்ன செலவுக்கு காசு இல்லடா, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடுடா, அடுத்த வாரம் திருப்பி தந்துடுறேன்னு சொன்னேன். அண்ணிய பார்த்தான், எம்மா குடுக்கவா? ஒண்ணு குடுன்னு சொல்லணும், இல்ல குடுக்காதன்னு சொல்லணும், இதுதானுங்க உலக வழக்கம். குடு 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 குடுத்து கொடுத்துதான்டா குடும்பத்தை நாசமாக்கி வச்சிருக்க, நாசமா போறவனே நீ குடு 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 நீ குடு. இப்போ இவங்க குடுன்றாங்களா இல்ல குடுக்காதன்னு சொல்றாங்களா? கன்ஃபியூஷன்ல ஓடிக்கிட்டு இருக்குங்க.
ஸ்டேஷன்ல என்ன இருக்கு?
ஒரே கூட்டமா இருக்கு.
டேய், என்ன போடுறாங்கடா?
சண்டை போடுறாங்க டீச்சர்.
அது தெரியும்டா. என்ன பொருளடா போடுறாங்க?
அப்படி கேளுங்க டீச்சர். அரிசி, சக்கரை, பருப்பு இதெல்லாம் போடுறாங்க.
உளுந்து போடுறாங்களா?
இல்ல டீச்சர், உட்கார்ந்து தான் போடுறாங்க.
கடவுள்.
உடம்புல ஊசி எடுத்து குத்துனா காத்தா வெளியில போகும். அவ்வளவு வாய்வு. வாழைக்காய் பஜ்ஜி உருளைக்கிழங்கு பஜ்ஜி உடம்பு கொத்துக்குமா?
கண்ணம்மா,
இதையெல்லாம் வாய் இருக்க முடியாம தின்னப்பட வேண்டியது. அப்புறமா திடீர்னு எந்திரிச்சு உட்கார்ந்துகிட்டு கோதாவரி கோதாவரி என் வயித்துக்குள்ள யாரோ ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுற மாதிரி இருக்குடின்னு அலற வேண்டியது.
நான் கோதாவரி கோதாவரின்னு தான் சொல்லுவேன். கண்ணம்மா கண்ணம்மான்னு உன் பேரை சொல்ல மாட்டேன் இல்லையா?
ஓனரே, ஒரு முட்டையை காப்பாத்திட்டு போச்சியா?
என்னடி சொல்ற? பாதுகாப்புக்கு தான் ரெண்டு நாய் இருக்குல்ல.
அது எதை பாதுகாக்குன்னு நீயே பாரு. சோத்து மூட்டையெல்லாம் எதுக்கா எங்க முட்டைக்கு காவல் வைக்கிற? எங்கடி ஓனரை காணோம்?
சாம்பார் வைக்க முருங்கைக்காய் பறிக்கிறேன்னு மரத்துல ஏறி காலு முறிஞ்சு போய் படுத்து கிடக்கான்.
ஐயோ, அப்புறம் என்னடி ஆச்சு?
அப்புறம் என்ன, வீட்டுல முருங்கைக்காய் இருந்துச்சு, அதை போட்டு சாம்பார் வச்சிட்டேன்.
குந்தாணி, அப்புறம் எதுக்குடி அவன மரத்துல ஏற சொன்ன?
நான் எங்கடி ஏற சொன்னேன்? கூரையில ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்துல ஏறி வைகுண்டம் போனானா.